Hey guys, welcome to our channel. நம்ம இன்னைக்கு vlogல என்ன பார்க்க போறோம்னா ட்ரை அத்திப்பழம் தான் பார்க்க போறோம். உலர்ந்த அத்திப்பழம் எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்போ நிறைய பேர் வீட்டில் அத்திப்பழம் மரம் இருந்தும் அது வேஸ்டா போகும். ஏன்னா அதுல பூச்சி இருக்கு, அதை எப்படி செய்யறதுன்னு சில பேருக்கு தெரியாது. ஸோ எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இன்னைக்கு vlogல பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இதை நான் வாஷ் பண்ணி தான் வச்சிருக்கேன் ரெண்டு மூணு தடவை. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணி எடுத்துக்கணும். உப்பு, கல்லுப்பு, அப்படி இல்லைன்னா தூள் உப்பு, இதை ஏதாவது போட்டு நம்ம நல்லா அதை கரைக்கணும். நல்லா அதை கரைக்கணும். ஏன் அப்படி கரைக்கணும் அப்படின்னா இதுல இருக்க அந்த கிருமிக்கு பாக்டீரியா எல்லாமே வந்து போயிடும். அதுக்கப்புறம் லெமன் பாதி போடணும். பழுத்த லெமனாக எடுத்திருக்கேன். ஸோ ஆஃப் லெமன் வந்து நம்ம இதில் போடணும். ஸோ இது போடுறதுனால இதில் நம்மளுக்கு புளிப்பு தன்மை இருக்குமானா அது இருக்காது. பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, கரைஞ்சிருச்சு, உப்பு நல்லா கரைஞ்சிருச்சு. என்ன பண்ணணும், இந்த மேலே இருக்குல்ல, இந்த மேலே லைட்டாக இப்படி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கிட்டு அதேமாரி முனையிலையும் கட் பண்ணணும். ஏன்னா அப்போதான் நமக்கு அந்த ட்ரை கிரேப் ஷேப்பு நம்மளுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி இந்த முனையை மட்டும் கட் பண்ணணும். இதெல்லாம் சுத்தம் பண்ணி நான் ஊற வச்சுட்டேன். ஓ இது டென் மினிட்ஸ் ஊறிடுச்சு. ஸோ இதை நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணணுமா, கொஞ்சம் கொஞ்சம் இந்த தண்ணி இதுவாகிற வரைக்கும், உப்பு தண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த தண்ணி ட்ரை ஆகுற வரைக்கும் நம்ம இதை காய விட்டுறணும். ஸோ நான் ட்ரை பண்ணுறேன், எந்த அளவுக்கு அவுட்புட் வரும்ன்றது தெரியல. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணி எதுவுமே எனக்கு ஃபெயிலியர் ஆகவே இல்லை. முறுக்கு மட்டும்தான் வந்து நான் ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுவும் அரிசி மாவில் பண்ணலை, அதாவது நம்ம இட்லி ஊற்றுற மாவில் பண்ணேன். ஸோ அதனால் நம் கொஞ்சம் நமத்து போன மாதிரி வந்தது. பட் ஆனால் உடையில சூப்பராக வந்தது, டேஸ்ட்டும் வைஸ் சூப்பராக இருந்தது. ஸோ ஸோ இது எல்லாமே வந்து எடுத்தாச்சு. இது கொஞ்ச நேரம் தண்ணி வந்து காயிற வரைக்கும் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கு நான் தண்ணி ஒரு சொம்பு தண்ணி விட்டுறேன். இதில் ஒன்று வெல்லம், அப்படின்னா கருப்பட்டி, அப்படின்னா ஒயிட் சுகர், அப்படின்னா நாட்டு சக்கரை. நான் வந்து என்னோட பாப்பாவுக்கு வந்து என்ன செஞ்சாலும் அது நாட்டு சக்கரையில தான் கொடுப்பேன். ஸோ அதனால நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன்.
ஸோ அது வந்து நல்லாவே கொதிக்குது. ஸோ நம்ம வந்து அத்திப்பழத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அத்திப்பழத்தில் வந்து vitamin A, B, C, E and K இருக்கு. அதுவும் இல்லாமல் இதில் மினரல்ஸ் வந்து இல்லை மினரல்ஸ் வந்து calcium, potassium, iron and copper இதெல்லாம் இருக்கு. நம்மளோட பிளட் ப்ரெஷருக்கும் போன் பெனிஃபிட்ஸ்க்கும் இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது. அதுவும் இல்லாமல் நம்மளோட அண்ட் வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த அத்திப்பழம் உங்கள் வீட்டில் வளர்ந்து இனிமே பூச்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுருவீங்களா? அப்படி விடாதீங்க. இது ஒன் கேஜியே வந்து தௌசண்ட் அபோவ் தான் வருது. ஸோ இவ்வளோ நம்மளால வந்து இதை நம்ம கடையில கொடுத்து வாங்க முடியலனாலும் இது இல்லாதவங்களுக்குலாம் இதோட அருமை தெரியும். ஸோ கடைக்கு வந்து பிஃபோர் மேரேஜ் வந்து எங்க அப்பா நிறைய எடுத்துட்டு வருவாரு. அப்பெல்லாம் சீ இதுல பூச்சி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன பொண்ணு தான் நானு. ஸோ என் பொண்ணுக்கு அப்படின்னு வரும்போது அதெல்லாம் நான் பார்க்க முடியாது இல்லையா? ஸோ அதனாலதான் இப்பவே இப்போதுல இருந்தே அவளுக்கு இதெல்லாம் நான் பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முடிவு பண்ணி ரொம்பவே எல்லாத்தையுமே வந்து அவளுக்கு கொடுத்து நான் பழகுறேன். ஸோ நீங்களுமே அப்படியே விட்டுறாதீங்க.
ரொம்ப பழமாக இந்த மாதிரி பழமாக இருந்துச்சுன்னா த்ரீ மினிட்ஸ், அதுவே நீங்கள் காயாக எடுத்திருக்கீங்கன்னா அது ஃபைவ் மினிட்ஸ் போட்டு எடுக்கணும். அது பாக்டீரியா போயிடும். இருந்தாலும் நம்ம வந்து சுடு தண்ணிலையும் கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டி நம்ம நாட்டு சக்கரை போட்டு கொதிக்க வச்சுருக்கோம்ல, ஸோ அதில் அதுக்கப்புறம் அதில் போட்டு எடுக்கணும். சரிங்களா? சுடு தண்ணியில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த சக்கரை தண்ணியில் போடலாம். இதை எடுத்து வெயிலில் நல்லா மூணு நாள் காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கணும். வைக்கணும். வச்சு இன்னும் த்ரீ மினிட்ஸ் விடணும். இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகணும். ஸோ சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே, நான் மேலே மொட்டை மாடியில் வந்து ஒரு ஒயிட் ஒயிட் துணி போட்டு நான் காய வச்சுட்டேன். இது த்ரீ டேஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கப்புறம் இது வந்து எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பவுட்ரு பண்ணுறதுக்கு தான் காய வச்சுருக்கேன். பவுட்ரு பண்ணி பாலில் கலக்கி குடிக்கிறதுக்கு அப்படியே பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணாமல் வெறும் உப்பு தண்ணியில் மட்டும் டென் மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்து பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டாட்டா, பாய்.